அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகி உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீ சாய் சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய வேத நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ மறைஞான விளக்க உரைகள், உபதேச மொழிகள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக எங்களால் முடிந்த அளவு தொகுத்து மேற்கண்ட அனைத்து ஆடியோக்களிலும் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம் எமது குழந்தைகளை. ஆகவே உங்களுடைய ஓய்வான நேரங்களில் அனைத்து ஆடியோக்களையும் நீங்கள் கேட்டு அதில் இருக்கின்ற முழுமை தன்மையை உணர்ந்து நீங்கள் ஆழமாக நான் என்கின்ற அகந்தை என்று ஏற்றுக்கொண்டு உங்களை பண்படுத்தி கொண்டால் பகவானுடைய ஆசீர்வாதம் அனுகிரகமும் எளிதாக கிடைப்பதற்கு இது ஒரு சிறந்த வழியாக அமைகின்றது. ஆகவே நீங்கள் அனைவரும் அனைத்து உபதேச மொழிகளையும் கேளுங்கள், அனைத்து ஆடியோக்களையும் கேளுங்கள். எங்களுடைய அற்புதம் நிறைந்த பொற்பாதங்கள் என்கின்ற அந்த முகநூல் தளத்தில் இங்கே நாங்கள் ஆடியோ வடிவில் கொடுக்கின்ற அனைத்து உபதேச மொழிகளும் கருத்துக்களும் ஞான உரைகளும் அங்கே எழுத்து வடிவில் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். படப்பதிவாகவும் இருக்கின்றது சில கோட்பாடுகளும் உபதேச மொழிகளும். ஆகவே நீங்கள் அங்கு சென்றும் பயணிக்கலாம், கேட்கலாம், படிக்கலாம், உங்களை பண்படுத்திக் கொள்ளலாம். உணர்ந்து கேட்டு தெளிந்து அனுபூதி அடைந்தால் மட்டுமே பகவானுடைய முழுமை தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இங்கே இன்று நம்முடைய யதார்த்தமான வாழ்வியல் தன்மைக்காக அதில் பொதிந்திருக்கின்ற சில மறைஞான மூலசுஷமத்தை பகவான் இங்கே கூறுகின்றார். அதனை நாம் உள்வாங்கிவிட்டு யதார்த்தமான இகஜக வாழ்வியலுக்குரிய உபதேச முறைகளுக்கு செல்வோம். எம்முடைய குழந்தைகளை, நீங்கள் உங்களுடைய இயல் வாழ்வியலுடைய மூல சுஷமத்தை புரிந்து கொண்டு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு எது சரி எது தவறு என்று உணர்ந்து விழிப்புணர்வோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார்.
நன்றி மறந்த உலகமடா, நாளும் தெரிந்தது போல் ஓடுமடா, எமது குழந்தைகளை பட்டப்பின் சுடுமடா, பட்டறிவும் மறந்து போகுமடா, படர்கொடி போல் பற்றி கொள்ள இடம் தேடுமடா, இடம் கிடைத்துவிட்டால் கொடுத்தவனையே இடர்பட விடுமடா, இல்லாத ஒன்றை இருப்பது போல் காட்டுமடா, இருப்பதை இல்லாதது போல் மறைக்குமடா, மானிடனின் மனது மயக்கத்திலே கிடக்குமடா, மயக்கம் தெளிந்த பின் ஞானம் பிறக்குமடா, உதிர்க்குமடா. பிறக்கும் வரை போராட்டமே எமது குழந்தைகளை, இறந்த பின் தேரோட்டமாக இருக்கின்றது. இடையினில் ஏன் இந்த ஆர்ப்பாட்டமடா? எனது ஞான மொழி உபதேச மொழிகள் அனைத்தும் உங்களை பரிபக்குவம் ஆக்குமடா. எந்த உபதேசம் பரம்பொருளை காட்டும் பாடமுமடா. எந்த எழுத்து உந்தன் தலையெழுத்தையும் மாற்றுமடா. ஏகாந்தத்தையும் உணர்த்துமடா. ஏகாந்தனாகி என்னை காட்டுமடா உன் முன்னே. அறுதியிலும் ஆழ்த்துமடா. ஆறறிவையும் தாண்டி செல்லுமடா. சொல்லுக்குள் எட்டாத பொருள் ஒன்றை உரைத்தேனடா. உயிர் தேடி செல்லும் உயிர் ஒன்றை பிடிப்பாயடா. இதனை அறிந்தால் நீ புனிதனடா, விழித்துக் கொள்ளடா என்று பகவான் இங்கே மிக ஆழமாக அறிவுறுத்துகின்றார் எமது குழந்தைகளை. அந்த ஏகாந்த பரம்பொருளாகிய உலகத்தை ஆளுகின்ற உத்தமன், அந்த ஆற்றல் இங்கே சிரடி பகவான் என்கின்ற அந்த நாமத்தில் முழு முதல் தன்மையோடு புரிந்திருக்கின்றது. கிடைத்திருக்கிற இந்த அரும்பெரும் ஆற்றலை நாம் குருவாக பெற்றிருக்கின்றோம். எமது குழந்தைகளை தவற விட்டு விடாதீர்கள். மிகச்சிறந்த ஒரு ஏணியாக நமக்குள் இருந்து கொண்டு அவர் மிக ஆழமாக உற்று நோக்கி நம்மை கடைத்தேற்றம் செய்யக்கூடிய மிக உயரிய விழிப்புணர்வோடு கூடிய ஒரு ஆற்றலாகிய தன்மையோடு அவர் இருக்கின்றார். எமது குழந்தைகளை இதை உணர்ந்து கூறுகின்றேன். எண்ணுகின்ற எண்ணங்கள் நம்முடைய மூளைக்கு செல்லும் முன் அங்கே உதிக்கின்ற எண்ணங்கள் நமக்கே தெரியாமல் இருக்கும்பொழுது அங்கே பகவான் அதை உணர்ந்து சில விஷயங்களை செய்யும் போது நான் திக்குமுக்காடி போகின்றேன். முழு முதல் பரிபூரண சரணாகதியில் உங்களுக்கு தேவையானது அனைத்தும் பகவான் அவர் அறிந்து கொண்டு நம் குழந்தைக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, எந்த இக்கட்டில் தவிக்கின்றான் என்கின்ற அந்த முழுமை தன்மையை புரிந்து கொண்டு உற்று நோக்கி நமக்கான அனைத்து விஷயங்களையும் செய்யக்கூடிய உயரிய ஆற்றலாக, சேவகனாக, வேலைக்காரனாக, குருவாக இருக்கின்றார். தன்னை தாழ்த்தி கொண்டு நமக்காக ஓடி வருகின்ற அந்த உத்தமனை நாம் எவ்வாறு பூஜிக்க வேண்டும், எவ்வாறு ஒளிவு மறைவின்றி அவரோடு முழு முதல் சரணாகதி அடைந்து அவரை உருவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதில் நாம் மிகுந்த கவனத்துடன் பகவானோடு பிணைந்து கொள்ளக்கூடிய தன்மையில் நாம் சற்று உற்று நோக்கி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அங்கே நான் என்கின்ற அகந்தை விடுத்துவிட்டு நம்முடைய உள்ளத்தில் எதையும் எதனையும் மறைக்காமல் முழுமுதலாக அனைத்து விஷயங்களையும் சரணாகதி செய்துவிட்டு நாம் ஏக்கத்தோடும் தாகத்தோடும் காத்திருந்தால் அந்த ஏக்கமே ஏகாந்தனாகிய குருவினுடைய அந்த பரம ஆற்றலை நம்முள்ளே உருவேற்றிக் கொள்ள ஏதுவான வழியாக இருக்கின்றது. ஏக்கமும் தாகமும் நம்மினுள் குருவினுடைய ஆற்றல் உருவேற்றிக் கொள்ள ஒரு சிறந்த ஒரு தன்மையாக இருக்கின்றது. ஆகவே பகவான் அதைத்தான் பார்க்கின்றார். நம்முடைய குழந்தை எவ்வாறு நம்மோடு பிணைந்து கொள்கின்றான், உண்மையோடு பிணைந்து கொள்கின்றானா, எதனை எதிர்பார்த்து பிணைந்து கொள்கின்றானா, ஆத்மார்த்தமான உயரிய கள்ளம் கபடமில்லாத அன்பு இருக்கின்றதா என்பதை பகவான் பார்க்கின்றார் எமது குழந்தைகளை. அதற்கு வேற ஒன்றும் தெரியாது. உயரிய ஆத்மார்த்தமான அன்பில் அது வேறாக இருக்கின்றது. ஏனெனில் அது உயரிய அன்பின் பிறப்பிடமாக இருக்கின்றது, களங்கமற்ற சத்தியத்தின் பிறப்பிடமாக இருக்கின்றது, மனிதநேயத்தின் பிறப்பிடமாக இருக்கின்றது. ஆகவே அனைத்து உயரிய பண்புகளுடைய பிறப்பிடமாகத்தான் அந்த ஆதி மூல ஆற்றல் இருக்கின்றது என்பதை நீங்கள் சற்று ஆழமாக உள்வாங்கி உங்களுடைய உள்ளத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அது வேறு, உயரிய இறை பண்புகள் வேறு, குருவினுடைய ஆற்றல் வேறு அல்ல. இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஆகவேதான் பகவான் கூறுகின்றார், யான் கூறிய உபதேச மொழிகளின்படி நீ வாழ்ந்தால் யான் அங்கே வேறாக இருப்பேன், வேறுபட்டு உன்னிலிருந்து விடுபட்டு நான் இருக்க மாட்டேன் என்று கூறுகின்றார். வியாபித்திருக்கின்றார். ஆனால் நமக்காக உருவேற்றிக் கொண்டு நம்முடைய வாழ்வில் தன்மைக்காக அவர் உற்று நோக்க வேண்டும் என்கின்ற அந்த தன்மையை நீங்கள் எடுத்தீர்களானால் உங்களுடைய பிணைப்பினுடைய ஆழமானது மிக உயர்ந்த ஒரு சத்திய தன்மையில் ஆத்மார்த்தமாக உண்மைத்தன்மையோடு இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டுமே உலகமெங்கும் வியாபித்திருக்கின்ற அந்த புனித ஆற்றல் உங்களுக்குள் அதனை உருவேற்றிக் கொண்டு உங்களுக்காக செயல்பட முடியும் என்பதை நீங்கள் ஆழமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எமது குழந்தைகளை ஆதி பரம்பொருள் வசம் இருப்பதை வசியம் செய்து உள்ளொளியின் ஆற்றலை அனுபவத்தில் கொண்டு வருவதற்காக இருக்கப்பட்ட உயர் பிறப்புத்தான் மனிதன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். வேற ஒன்றுமே இல்லை. படைத்தவனிடம் இருக்கின்ற அந்த அவன் இடுகின்ற பிக்ஷையை நமக்குள் வசியம் செய்து நம்முடைய உயிரினுடைய மூலத்தை அறிந்து கடத்தேற்றம் செய்யக்கூடிய தன்மையில் நாம் நம்மை நாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில்தான் ஆதி ஆற்றல் ஒரு பிண்டத்தை கொடுத்து, அந்த பிண்டம் என்பது நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்பத்தான் பிண்டம் எடுத்திருக்கின்றோம். ஆகவே அதனை உணர்ந்து குருவின் கரம் பிடித்து நம்மை நாம் பயன்படுத்திக் கொண்டு உயர்ந்த ஒரு நிலையில் நம்மை கடத்தேற்றிக் கொண்டு ஆத்ம மறுமலர்ச்சி பெற்று உயர்ந்த உயிராக பரிணமிக்க வேண்டும் என்பதில் தான் நாம் இந்த வாழ்க்கையினுடைய போராட்டமே இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த மனித பிறவி நாம் எடுத்திருக்கின்றோம்.
ஆகவே நம்முடைய உள்ளொளியுடைய ஆற்றலை அனுபவத்தில் கொண்டு வந்து அதனை உயரிய தன்மையாக ஆத்ம மறுமலர்ச்சி பெற்ற உயிராக நாம் மாற்றிக்கொள்வதற்கான உடைய தன்மைதான் இந்த மனித பிறப்பு. நீங்கள் இறையை கண்டடைய வெளியில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வீணை என்பதை அறிவீரா என்று பகவான் கூறுகின்றார். பாருங்கள், உங்களுக்குள் இருக்கின்ற அந்த உயிரினுடைய முழுமை தன்மை உணர உங்களுக்குள் செல்ல வேண்டுமே தவிர நீங்கள் வெளியில் எதையோ தேடி அலைகின்றீர்கள். உங்களுக்குள்ளே இருந்து கொண்டு கண்ணாமூச்சி ஆடுகின்றது. சித்தத்தில் சித்தம்பரனாக அந்த பரம ஆற்றல். ஆகவே அதனுடைய முழுமை தன்மையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அனுபூதி அடைய வேண்டுமென்றால் உங்களை மாற்றிக்கொண்டு உங்களுக்குள் இருக்கின்ற எண்ணங்களை சரி செய்து கொண்டு நான் என்கின்ற சரீர பாவனை விடுபட்டு சாட்சியாக பற்றில்லாமல் அனைத்தையும் நோக்கினால் மட்டுமே அவனுடைய ஆற்றல் அங்கே வியாபித்து உங்களை செயலாற்ற முடியும் என்பதில் நீங்கள் சற்று தெளிவோடு இருக்க உமது குழந்தைகளை. இங்கே வேறு எதுவுமே இல்லை. வெளியில் நாடி செல்வதெல்லாம் நம்முடைய கால ஓட்டத்தை கரைப்பதை தவிர நம்முடைய உயிருக்கான மறுமலர்ச்சி அங்கே ஏற்படாது. எங்கு சென்றாலும் எங்கு வந்தாலும் நம்மை மாற்றிக்கொண்டால், அனைத்தையும் ஏற்றுக்கொண்டால், தேவையற்றதை விடுத்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை சிறக்கும், நம்முடைய ஆத்மா மறுமலர்ச்சி பெறும். அதற்குரிய செயல்களாக நம்மை நாம் உற்று நோக்கி, நம்முடைய எண்ணங்களையும் செயலையும் உற்று நோக்கி, நம்முடைய வாழ்வியல் இயக்க தன்மைகளை மிக விழிப்புணர்வோடு உற்று நோக்கி நாம் வாழ்ந்து வந்தால் மட்டுமே நம்முடைய அகம் தூய்மையடையும். புறவாழ்வில் இயக்க முறைகளில் நாம் சிறந்த ஒரு சத்திய மனிதராக நாம் ஜொலிக்க முடியும். ஆகவே பகவான் கூறுகின்றார், நீங்கள் இறையை கண்டடைய வெளியில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வீணை என்று பகவான் கூறுகின்றார். உங்களை நோக்குங்கள், உற்று நோக்கி உங்களுடைய செயலையும் எண்ண அதிர்வுகளையும் உற்று நோக்கி எந்த உயர்ந்த பண்புகளை பெற்றிருக்கின்றோம், எந்த விஷயத்தை கையாளுகின்றோம், எந்த செயலை செய்கின்றோம், எதை நோக்கி ஆவல் கொள்கின்றோம் என்கின்ற அந்த முழுமை தன்மையை நீங்கள் சற்று ஆராய்ந்து சுய பரிசோதனை மேற்கொண்டு பண்படுத்திக் கொண்டால் மட்டுமே ஒரு உயர்ந்த ஒரு நிலையை அடைய முடியும் அது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். வெளிக்குள் ஒளியாக வீற்றிருக்கும் இறையின் ஆற்றலை உணர்ந்திட அகத்துக்குள் செல்வது அவசியம் என்று பகவான் கூறுகின்றார். எவ்விடத்தில் தேடுவாய் இறையினுடைய இருப்பை எமது குழந்தைகளை? வழியெங்கும் விழிவைத்து தேடினாலும் அகப்படாத வெட்ட வெளி சுடரை அகம் வசப்படுத்தும் அறுதியில் கலையை அருந்திடும் ஆற்றலை அறிந்திடும் ஆற்றலை வெளியிலிருந்து பெற்றிட வெட்டா மனமும் பற்றா வாழ்க்கையும் வழக்கமாக்கினால் செல்லும் வழியெங்கும் வெள்ளம் சக்தி உம்மில் பிறக்குமல்லவா என்று பகவான் மிக ஆழமாக கூறுகின்றார்.
ஆகவே வெட்டா மனமும் சாட்சியாக பற்றா வாழ்க்கையும் பற்றின்மையையும் நீ வழக்கமாக்கி கொண்டால் செல்லும் வழியெங்கும் வெல்லும் சக்தி உம்மில் பிறக்கும் அல்லவா என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை நன்றாக நீங்கள் இந்த இடத்தில் உற்று நோக்கவும். எதனையும் பற்றி கொண்டு நீங்கள் நான் என்கின்ற அகந்தை எடுத்துக்கொண்டு ஓடினால் அங்கே ஒரு வெறுமை மட்டுமே ஏற்படும். அந்த குழந்தைகளை ஒரு மனநிறைவும் சந்தோஷமும் பேரானந்தமும் ஏற்படாது. அவன் போட்ட வித்து இந்த வாழ்க்கை இந்த நாடக மேடையில் நடிக்க வந்த பேதையாகிய நடிகர்கள் நாம். அவன் உத்தரவின்றி அவன் அசைவின்றி நாம் எதனையும் இசைத்து விட முடியாது, அசைக்க முடியாது. எமது குழந்தைகளை பிறக்கின்ற யாவிற்கும் நீயே அதிபதியாவாய், ஆதியின் பதத்தையும் அடைவாய் அல்லவா. வெட்டா மனமும் பற்றா வாழ்க்கையும் வழக்கமாக்கினால் நீ உனக்கு நீ அதிபதி ஆவாய், யாவிற்கும் நீ அதிபதி ஆவாய், ஆதியின் பதத்தையும் அடைவாய் என்று பகவான் கூறுகின்றார். கடைநிலையில் இருந்தாலும் அகத்தால் உணர்ந்த ஒளியின் ஆற்றலை கொண்டு மற்றொரு உயிரின் உயர்ந்த தன்மையை உயிர் தன்மையை தூண்டிட செய்யும் மூல கனலாவாய் என்று கூறுகின்றார். பாருங்கள், அனைத்தையும் அடைவாய், உனக்கு நீயே அதிபதியாவாய். கடைநிலையில் இருந்தாலும் அகத்தால் உணர்ந்த ஒளியின் ஆற்றலை கொண்டு மற்றொரு உயிரின் உயர்த்தன்மையை தூண்டிடச் செய்யும் மூல கனலாவாய் என்று பகவான் கூறுகின்றார். தீபங்களை ஏற்றிடுங்கள் எமது குழந்தைகளை. அந்த ஒளி வீசும் சுடரின் அதிர்வினில் கரைந்து போகட்டும் வல்வினைகள் அனைத்தும் என்று பகவான் கூறுகின்றார். தீபங்களை ஏற்றி வழிபடுங்கள், இல்லறமே இறையறம் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே வையகம் செழித்திட, மானுடம் தழைத்திட, உறங்கா உங்களின் ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேறிட ஏற்றிடுங்கள் உங்களுடைய உள்ளொளி சுடரை என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய அனைத்து ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற்றிட ஏற்றிடுங்கள் உங்களுடைய உள்ளொளி சுடரை என்று பகவான் மிக ஆழமாக எடுத்துரைக்கின்றார். ஆகவே ஒவ்வொரு தன்மையிலும் நீங்கள் சாட்சியாக பற்றா வாழ்க்கை வழக்கமாக்கினால் அனைத்து சக்தியும் உம்மில் பிறக்கும் என்று பகவான் மிக ஆழமாக எடுத்துரைத்து விட்டார். ஆகவே இதை ஆழமாக கேளுங்கள். எல்லா விஷயத்திலும் பகவானுடைய உபதேச மொழியான தனித்துவமாக இருக்கின்றது. அது அனைத்தும் நம்மை நாமே நமக்குள் உரம் போட்டு நம்முடைய உயிரினுடைய மலர்ச்சியை பெருக்கிக் கொள்வதற்காக ஒரு சிறந்த வாழ்க்கையை நமக்கு நாமே வடிவமைத்துக் கொண்டு ஓடுவதற்கான ஒரு உயர்ந்த ஒரு ஞான வழிமுறையாக இருக்கின்றது. இகஜக வாழ்வில் இயக்க தன்மைகளுக்குள் எவ்வாறு நாம் வாழ வேண்டும், வாழக்கூடாது என்பதை பகவான் மிக ஆழமாக இங்கு எடுத்துரைக்கின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே இப்பொழுது நாம் நம்முடைய இகஜகத்திற்கான சில உபதேச மொழிகளை காண்போம். வாருங்கள் எமது குழந்தைகளே. எனது அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் தேடல் என்பது எதனை நோக்கி போகின்றது என்பதில் முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய இலக்கு தேடல் எதனை நோக்கி போகின்றது என்பதை சற்று உள்வாங்குங்கள், ஆராய்ந்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார் பகவான். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உங்கள் இலக்கில் நீங்கள் எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் முன்னேறுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உங்களது அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உங்களது மனநிலையையும் சரி செய்யும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வர காத்து கொண்டு இருக்காதீர்கள். உங்கள் தேடலையும் முயற்சியையும் நீங்கள் தொடங்குங்கள் என்று பகவான் கூறுகின்றார். நன்றாக ஆழமாக உள்வாங்குங்கள். உங்களுக்கான பாதை தொடங்க ஆரம்பித்து விட்டு அதில் உங்களது பாதங்களை நீங்கள் தான் பதிந்து நடக்க முடியும். மற்றவர்கள் உங்களை பிடித்து நடக்க பயில வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை அடியோடு மறந்துவிடுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். நமக்கு வாய்ப்புகள் வரும் என்பது என்று காத்திருந்து உங்கள் காலத்தை அதில் தொலைக்காதீர்கள். முதலில் உங்கள் தேடல் ஆரம்பித்தால்தான் உங்களுக்கான தேடல் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும் என்று பகவான் கூறுகின்றார். பிறகு உங்களுக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதனால் உங்கள் தேடலை தொடங்குங்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும். உங்களுடன் உங்கள் உயிரான இறைவன் யான் இருக்கின்றேன், இருப்பேன். உங்கள் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து விடுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீங்கள் நம்பிக்கையோடு கூறிக்கொண்டே இருப்பீர்களாக என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகிறார் எமது குழந்தைகளே. அப்போதுதான் உங்கள் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். நான் நேர்மையாக நல்ல எண்ணமாகத்தான் சிந்திக்கின்றேன், ஆனால் நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லையே, கெடுதலை நடக்கின்றது என்பதை புலம்பாதீர்கள். சில விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உங்களுக்கு தீமைதான் என்று முடிவு செய்யாதீர்கள். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயல்பே என்று பகவான் கூறுகின்றார். ஆனால் எது உங்கள் வாழ்வில் ஏற்றம் இரக்கம் என்று நீங்கள் முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும் போது ஏன் இவ்வாறு நடந்தது என்பது உங்களுக்கு புரியும் தானே எமது குழந்தைகளே. கவலைப்படாமல் உங்கள் கடமையை செய்யுங்கள். அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இறைவன் ஆசீர்வாதங்களுடன் நன்றாக வாழ்வீர்களாக. இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான் எமது குழந்தைகளை. இது இறைவனின் சத்திய வாக்காக நீங்கள் ஏற்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உலக வாழ்வில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறுதான் நன்மையோ தீமையோ அவரவர்களை நோக்கி பாய்கின்றது. எது நேர்கின்றதோ அதை பொறுத்து கொண்டு அதை எதிர்த்து சமாளித்து இருக்க கற்றுக்கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலை கண்டிப்பாக பாதிக்கும் அது குழந்தைகளை. உன்னுடைய கவலையை தூர எறிவீர்களாக. உங்களுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றுதான், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அடுத்தவர்களைப் போல் வாழ வேண்டும் என்று கனவு காணாதீர்கள். இருப்பதை வைத்து மகிழுங்கள். உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது எமது குழந்தைகளே. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும் அல்லவா? நன்றாக கவனியுங்கள். என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று நீங்கள் உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொள்ள முடியும். எமது குழந்தைகளை வருத்தப்படாதீர்கள், அழாதீர்கள், தோல்விகளை கண்டு துவண்டு போகாதீர்கள், துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதீர்கள். உங்களுக்கு வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு வாழ்வீராக, எழுவீராக எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். உன்னுடைய வாழ்வில் நீ செய்யும் ஒவ்வொரு விஷயமும் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும் என்று நீங்கள் வைராக்கியத்தோடு செயல்படுவீராக என்று கூறுகின்றார். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நிச்சயம் வெற்றி அடைவீர்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதம் அன்பும் பெற்ற என் பிள்ளைகள் அல்லவா என்று பகவான் கூறுகின்றார். இறுதியில் ஒன்றை கூறுகிறேன் எமது குழந்தைகளை. எமது குழந்தைகளை பிடித்தவர்களிடம் அன்பா இருப்பதை விட உண்மையா இருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அன்பா இருப்பதை விட உண்மையா இருங்கள். அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, அதிக ஆழமானது. விலை கொடுத்தோ கெஞ்சி கூத்தாடியோ வாங்காமல் தானாக வந்து தன்மானம் பாராமல் நம் மீது பொழியப்படும் அன்பின் மேல் என்றுமே நமக்கு அலட்சியம் தானே எமது குழந்தைகளை. அவ்வாறு அலட்சியம் செய்யாதீர்கள் எமது குழந்தைகள் என்று கண்டிப்போடு கூறுகின்றார். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதரிடம் நீங்கள் காட்டும் அன்பு மட்டுமே எமது குழந்தைகளை. வாழ்வை அனுபவிக்க பேரின்பம் வேண்டாம் எமது குழந்தைகளை. தயவு செய்து சிறு சிறு சந்தோஷங்களை நீங்கள் அனுபவித்து வாழுங்கள், அது போதும். மிகுந்த மனநிறைவோடு இருப்பதை வைத்துக் கொண்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தீர்களானால் யான் மனமகிழ்ந்து அங்கே உங்களுக்கு தேவையான அனைத்தையும் இல்லை என்பதை இல்லை என்றாக்கி எல்லாம் உள்ளது எனும் நிலை தந்து மஞ்சள் தந்து மணியணி பொன் செல்வங்கள் மகிழ்ந்தே தருவேன் என்று பகவான் கூறியதற்கு இணங்க கண்டிப்பாக யான் செய்வேன் என்று பகவான் உத்தரவளிக்கின்றார். ஆகவே நீங்கள் உண்மையோடு, சத்தியத்தோடு, நேர்மையோடு உங்களுடைய சக உயிர்களிடம் பழகுங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே அன்பா இருப்பதை விட உண்மையா இருங்கள், அந்த உண்மை சத்தியத்தை நேர்மை எடுத்துரைக்கட்டும் என்று கூறுகின்றார். ஆகவே நீங்கள் பெரிய பெரிய விஷயங்களை கொடுத்தால் மட்டுமே, யான் வழங்கினால் மட்டுமே நான் சந்தோஷமாக இருப்பேன் என்பதை விட சிறு சிறு விஷயங்கள் நான் அருளியதை வைத்துக் கொண்டு மனநிறைவோடு சந்தோஷமாக வாழ்ந்தால் அங்கே நான் வேறாக இருப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டியதும் பெற்றுக்கொள்ள வேண்டியதும் பகவான் கொடுப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு, நம்முடைய குறைகளை திருத்திக் கொண்டு, இயலாமை ஏற்றுக்கொண்டு, பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி அதனை நான் பின்பற்றியே தீருவேன் என்கின்ற அந்த வைராகியத்தை வளர்த்து கொண்டு விடாமுயற்சியோடு நாம் நம்முடைய இலக்கை நோக்கி எந்த ஒரு மனித உயிரையும் பேதமில்லாது, துவேஷம் பாராட்டாது, பிறருடைய உழைப்பை திருடாது, பிறருடைய வயிற்றில் அடிக்காது, அவர்கள் உழைத்த உழைப்பிற்கு அவர்களுக்கு பலனை கொடுத்து வேலை வாங்கிவிட்டு ஏமாற்றாமல் பிற உயிர்களை நாம் சந்தோஷமாக வைத்துக் கொண்டு நம்முடைய இலக்கை நோக்கி முன்னேறினால் அங்கே முழு முதல் பலனை அடைவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் அனைத்திற்கும் சாட்சியாக இருக்கின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே நாம் எவ்வாறு இருக்கின்றோம், எவ்வாறு செயல்படுகின்றோம், எவ்வாறு நாம் மனித வாழ்வில் இயக்க முறைகளில் நம்முடைய இலக்கை நோக்கி முன்னேறுகின்றோம், எவ்வாறு பிற உயிரோடு நாம் கலந்து கரைந்து உறவாடுகின்றோம், எவ்வாறு பிற உயிரை நேசிக்கின்றோம் என்பதெல்லாம் பகவான் மிக ஆழமாக உற்று நோக்குகின்றார். புறங்குறாமை பிடிக்காது, வஞ்சகம் பிடிக்காது பகவானுக்கு. பிறரை வைத்துக் கொண்டு அவர் சென்றவுடன் அவரை பற்றி புறங்கூறுதல் பிடிக்காது. ஆகவே இதெல்லாம் நம்முடைய சாய் சரித்திரத்தில் மிக ஆழமாக பகவான் சில அவமானங்களோடு உரைத்திருக்கின்றார். ஆகவே சாய் சரித்திரத்தை நான் என்கின்ற அகந்தையின்றி ஆழமாக ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது படித்து அதில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன்படி நடப்பேன் என்ற அந்த வைராகியத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. ஆகவே பெரிதாக ஒன்றும் நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் சொல் ஒன்றும் செயல் ஒன்று இருக்கக்கூடாது. எனக்கு எந்த விஷயத்தை பகவான் அறிவுறுத்திருக்கின்றாரோ, எந்த உயர்ந்த இறை பண்புகளை பகவான் போதித்திருக்கின்றாரோ, அந்த உயர்ந்த இறை பண்புகளை நாம் கடைபிடித்து தீருவேன் என்கின்ற அந்த நம்பிக்கையையும் வைராக்கியத்தை வளர்த்து கொண்டு நம்முடைய ஒவ்வொரு நாளையும் கழித்தோம் என்றால் அங்கே பகவானுடைய ஆசீர்வாதம் எளிதாக கிடைக்க வழியாக அமைகின்றது. ஆகவே நாம் நான் என்கிற அகந்தையின்றி நம்மை நாமே உற்று நோக்கி நம்முடைய ஆத்ம மனவளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்களை செய்து உயர்ந்த இறைப்பண்புகளோடு வாழ்ந்து நாம் பகவானுடைய பாத கமலத்தில் அமர்ந்திருந்தால் அங்கே பகவானுடைய பரிபூரண அருளும் ஐஸ்வர்யமும் அவருடைய தெய்வீக கடாட்சமும் நம்மை பின்தொடர வழியாக அமைகின்றது. ஆகவே நாம் பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி அந்த உபதேச மொழிகளின்படி வாழ்ந்து நிலைமாறாது பக்தி செய்து சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன். Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai.